அனைவருக்கும் வணக்கம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த மேடையில் இருப்பதற்கும் முதலில் நான் வந்து ஏஆர் ரஹ்மான் சருக்கு தான் நான் நன்றி சொல்லணும் ஏன்னா சமீப காலமாக தொடர்ந்து அவர் கூட நான் இருக்கேன் எத்தனையோ படங்கள் பயணப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த மேடைக்கையை அழைத்து வந்து நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்ததுக்கு வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் காரணம் இந்த புத்தகத்தை பற்றி நிறைய பேர் படிச்சுருப்போம் வாசிப்பாளர்களுக்கு தெரியும் பெண்ணாயும் ஆய்மின்னு சொல்லிட்டு அவர் எழுதின அந்த ஆடு ஜீவிதம் புத்தகம் மிகச்சிறந்த நாவல் பல லட்ச பிரதிகள் விற்ற ஒரு நாவல் இன்னும் சொல்லப்போனால் பிரித்திவ் சார் சொன்னது மாதிரி இது ஒரு படம் இல்லை ஒரு வாழ்வியல் ஒரு மனித உணர்வுகளை மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு களம் இதை வந்து அவ்வளோ உணர்வுகளால் புதிந்த ஒரு புத்தகம் அதை வந்து படமா பண்றதுக்கு துளசி சார் வந்து எடுத்த அந்த முயற்சி வந்து உண்மையிலேயே இது ஒரு எழுத்தானுக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்குறேன் ஒரு எழுத்துக்கு ஒரு இலக்கியத்துக்கு ஒரு வாழ்வியலுக்கு ஒரு உணர்வுக்கு கிடைத்த வெற்றியா பார்க்கிறேன் இந்த படைப்புல நானும் ஒரு ஒரு புள்ளியா எங்கேயோ இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு ரொம்ப பெருமைப்பட வேண்டியிருக்கு இசையமைப்பாளர் இசைமைப்பாளர் நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு காரணம் அந்த படத்தை நம்ம நிறைய பரிச்சை எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம் எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் இருந்தாலும் இந்த படத்தோடைய ஒவ்வொரு அப்டேட்டையும் நான் இரவு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் பார்த்துட்டே இருப்பேன் ஒய்ஃப் கூட சொல்லுவாங்க என்ன அப்படி இருக்க அடிப்பாங்க இல்லை அந்த நாவல் அவ்வளோ அழகான நாவல் பார்க்கு சொல்லி இருப்போம் இந்த இதில் வந்து பிரித்திவிராஜ் சார் ஒரு பெரிய ஒரு வாழ்வியல் உணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தாலும் அதை ப்ளஸ்ஸி சார் மிக அழகாக படம் பிடித்திருந்தாலும் இந்த படைப்புள்ள இசை வந்து ஒரு கேரக்டராக நகர்ந்துக்கிட்டே இருக்கும் அதாவது சுவடுகளுடைய சரிவுகளில் மனங்கள் அசைவதற்கு கூட ஒரு குட்டி இசையை இசைப்பாளர் இசையமைச்சுக்கிட்டே இருந்திருப்பார் அப்படியே பாத்தீங்கன்னா வலைதளங்களில் போகும்போது அந்த இசையை ரசிகர்கள் இசை காப்பாளர்கள் அதை தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அவ்வளோ அழகா ஒரு இசை ஒரு கேரக்டராகவே வாழுதுன்னா இன்னும் சொல்லப்போனா நடமாடும் பிணமாக நஜீப் நடந்துட்டு இருக்கும் போதெல்லாம் இல்ல இல்லை அவனுக்குள்ள உணர்வு இருக்கு உயிர் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கூடவே நடந்து வர்றது ஏஆர் சாருடைய தான் ஆனால் அவ்வளோ அந்த அழகான ஒரு படைப்பு இந்த படைப்புல நான் இருக்கேன் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஒரு படைப்பு வந்து மிகப்பெரிய லெவல்ல போகணுன்னு வேர்ல்டு முழுக்க எதிர்பார்க்குறாங்க பொதுவாக வந்து தமிழ் சினிமா மலையாள சினிமா கன்னட சினிமான்னு சொல்லி நம்ம ஒரு காலம் கொண்டாடி இருந்த காலம் போய் இன்றைக்கு எல்லாரும் கைகோத்து இந்தியன் சினிமான்னு சொல்லி நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் அந்த இந்தியன் சினிமாவை இன்னைக்கு ஒரு ஒரு கனெக்டிவிட்டி வேணும் இல்லையா ஒரு செயின் வேணும் இல்லையா என்ன கொடுத்தாலும் அதில் ஒரே ஒரு சின்ன ஒரு செயின் தேவைப்படுது அந்த செயினா எனக்கு வேர்ல்டு முழுக்க இழுத்துட்டு போகிறதுக்கு இசையமைப்பாளருடைய இசை தான் ஒரு மிகப்பெரிய அந்த செயினாக இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது இதை நான் வந்து இந்த புத்தகத்தை படித்ததுனால இதில் உணர்ந்ததுனால நான் இவ்வளோ விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் ஆனால் உண்மையிலே படைப்பிடிப்பு அதை விட பல மடங்கு அதை வந்து கண்ணு முன்னாடி நிறுத்தி இருக்கிறாங்க நீங்கள் பாருங்கள் ஆனால் இந்த மாதிரி படைப்புகள் தான் கொண்டு போய் சேர்க்கும்போது நம்ம இந்திய சினிமாவுடைய தரம் நம்மளுடைய மாநிலத்தினுடைய உணர்வுகளை மொழிபெயர்த்திருக்கிறது எனவே இந்த படைப்பில் எனக்கும் ஒரு பாடல் கொடுத்து என்னையும் இங்கே ஒரு படைப்பாளனாக அங்கீகரித்திருக்கு அத்தனை குழுக்களுக்கும் குறிப்பாக ஏஆர்எஸ் ஏஆர்எஸ்ஆர் இலவசத்துக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்